வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Chella Thangaiah பேசுகிறேன். dhinam oru kutti கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்ன kutti கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலி தன்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிச்சு. இந்த உலகத்திலே உயர்ந்த இடமா பார்த்து நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. அப்போ உயர்ந்த இடம் எது அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு சூரியன்ட்ட போணுச்சு. சூரியன்ட்ட போய், இது மாதிரி என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கேன், உயர்ந்த இடத்துல கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் உயர்ந்தவனாக இருக்கிறது நீ தான், அதனால் உன் மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு தரியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு சூரியன் சொன்னிச்சு, இந்த உலகத்திலே நான் தான் உயர்ந்தவன் நினச்சி நீ என்னகிட்ட மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்க, என்னை விட ஒருத்தன் இருக்கான், அவன் தான் எனக்கு தெரிஞ்சு உலகத்தில் உயர்ந்தவன், அவன் என்ன பண்ணுறான்னா அப்பப்போ என்னை வந்து மறைச்சிட்றான், அவன் பேர் மேகம் அப்படின்னு சொன்னிச்சு. உடனே மேகத்துக்கிட்ட போய் நடந்த விவரத்தை சொல்லி இது மாப்பிள்ளை கேட்டுச்சு. அதுக்கு மேகம் சொன்னிச்சு, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நானும் நினச்சி நீ என்னகிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, நானும் கிடையாது, என்னை விட ஒருத்தன் எனக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன பண்ணுறான்னா என்னை ஒரே இடத்துல இருக்க விட மாட்டான், அங்கங்கே அடித்து துரத்திக்கிட்டே இருப்பான், நான் அப்பப்போ என்னை களைச்சி விட்டுருவான், அவன் பேர் காத்து அப்படின்னு சொன்னிச்சு. உடனே காத்துக்கிட்ட போய் நடந்த விவரத்தெல்லாம் சொல்லி மாப்பிள்ளை கேட்டுச்சு. அதுக்கு காத்து சொன்னிச்சு, நீ என்னையே இந்த உலகத்தில் உயர்ந்தவன் நினச்சி என்னைகிட்ட வந்து கேட்குற, என்னை விட எனக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான், அவன் என்ன பண்ணுறான்னா என்னை இஷ்டம் போல போக விட மாட்டான், நான் ஒரு திசையை நோக்கி போனேன்னா அவன் என்னை தேக்கி வேற திசையில போக வைப்பான், அவன் பேர் செவரு, அவன்கிட்ட போய் கேளு அப்படின்னுச்சு. செவத்துக்கிட்ட போய் நடந்த விவரத்தெல்லாம் சொல்லி இது மாப்பிள்ளை தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு செவரு சொன்னிச்சு, நீ என்ன பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்க, என்னை விட ஒரு பெரிய ஆள் இருக்கான், அவன் என்ன பண்ணுறான்னா அப்பப்போ எனக்கு கீழே தோண்டி என்னையவே சாச்சிருவான், அவன் பேர் எலி அப்படின்னு சொன்னிச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படித்தாங்க நம்மளும் வாழ்க்கையில அவன் பெரிய ஆளு, இவன் பெரிய ஆளு, இவனை விட அவர் பெரிய ஆளு, அவரை விட அவர் பெரிய ஆளுன்னு இப்படி பெரிய ஆளுகளை தேடி தேடியே நம்ம காலத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் பெரிய ஆள் தாங்க, உயர்ந்தவங்க தாங்க. இந்த தன்னம்பிக்கையோட நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி.